பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஆல் போர்டு தான் கொண்டு வந்திருக்கோம். ஆல் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஸ்ரீசக்தியினுடைய ஆல் போர்டு. ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு எப்படி ஆட போகிறாங்க, என்னம்மா நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும், அதை பேஸ் பண்ணி நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பருக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். அது போக நமக்கு இன்னும் இன்றைக்கி ட்ரையல் நம்பரே கொஞ்சம் வித்தியாசமான நம்பர் கொடுத்தாங்க, அதையும் நம்ம கணக்கில் எடுத்திருக்கோம். கண்டிப்பாக அதை பேஸ் பண்ணி தான் ஆடுவாங்க. பேசிக்காக ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ஆடுவாங்கன்னு நல்லாவே தெரியும். அப்படியே ஆடினாங்கன்னா என்ன மாதிரியான பெண்டிங் நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, பெண்டிங் நம்பர் என்னென்ன நம்பர்கள் பெண்டிங்கில் அதிகமாக இருக்குது, அதுலேருந்து இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது போக போன வாரம் அவங்க ஸ்ரீசக்தி என்னென்ன ஆடிருந்தாங்க, அதுலேருந்து இன்றைக்கி இந்த வாரத்துக்கு நமக்கு ஏதாவது நம்பர்கள் வருமா அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அது போக இன்றைக்கி trial number, draw number, old result, pending number எல்லாமே மேட்ச் பண்ணி இன்றைக்கி நான் என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல வந்து நம்ம வந்து ஏழ்நூறு அப்படிங்கிற ட்ரையல் நம்பர் பார்க்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு. சரிங்களா, இது நம்ம நேற்றே கொடுத்தோம், சூப்பராக வந்துருந்துச்சு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நானூற்றி இருபத்தி அஞ்சுங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர். அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் நூற்றி எழுபத்தி எட்டு. ஏன்னா இங்கே வந்து நூற்றி அறுபது அப்படிங்கிற ரிசல்ட்டு கொடுத்துருக்காங்க. இது தப்பான ரிசல்ட்டு. சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி அறுபது அப்படிங்கிற சார்ட்டில் இருக்கும். சரிங்களா, இது தப்பான ரிசல்ட்டு. இது வந்து போன வாரம் ஸ்ரீசக்தியில் கொடுக்க கிடையாது. சரிங்களா, அதாவது போன வாரம் ஸ்ரீசக்தியில் கொடுத்த நம்பர் வந்து நமக்கு ஏழ்நூற்றி எப் எட்நூற்றி எழுபத்தி எட்டு தான் நமக்கு கொடுத்தாங்க. இதான் சரியான நம்பரு. இந்த நூற்றி அறுபது அப்படிங்கிற நம்பர் சார்ட்டில் வந்து நமக்கு மென்ஷன் ஆகிருக்கு, அது தப்பான நம்பர். சரிங்களா, இந்த சார்ட்லலாம் வந்து நமக்கு அப்படி தான் வருது. இந்த சார்ட்டில் வந்து நம்ம எழுதிட்டு இருக்க கையில் மெனுவில் கையில் எழுதுகிறோம். அந்த மாதிரி இதில் வர சார்ட் வந்து நமக்கு இது மாதிரி நூற்றி அறுபது அப்படின்னு கிடச்சிருக்கு. அது தப்பான ஒரு ரிசல்ட்டு. சரிங்களா, அதை நீங்கள் எடுத்துக்க வேண்டாம், இதுவே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா, அதே மாதிரி ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் போன வாரத்தில் நமக்கு என்ன நம்பர் ஆடிருந்தாங்க அப்படின்னு மாதிரி இந்த மாதத்தில் வந்து நமக்கு மொத்தம் இதோட அஞ்சு ரிசல்ட்டு, இதோட மொத்தம் வந்து அஞ்சு ரிசல்ட் இருக்குது. இதில் வந்து நமக்கு நாலாவது ரிசல்ட்டு நமக்கு இங்கே வருது. சரிங்களா, இப்போ நீங்கள் நாலாவது ரிசல்ட்டு, ஏன்னா ஏற்கனவே இந்த மாதத்தில் வந்து அஞ்சு ரிசல்ட் வந்து நமக்கு ஸ்ரீசக்தி தான் கொடுக்க போகிறாங்க. சரிங்களா, அதில் வந்து ஃபஸ்ட்டு நமக்கு இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அது போக நமக்கு ஓல்டு ரிசல்ட்டு, அதாவது இந்த மூணு ரிசல்ட் இதுக்கு முன்னாடி மூணு ரிசல்ட் அடிச்சிருப்பாங்க. நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, ஏழ்நூ எட்நூற்றி எழுபத்தி எட்டு. சரிங்களா, இதுதான் நம்ம கணக்கு பண்ணி தான் கொண்டு வரோம். இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னா எடுத்துங்க. இதை பேசிக்காக நம்ம கணக்கு எடுத்து தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா, இதுலேருந்து ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு நீங்கள் ப்ளே பண்ணி பாருங்கள். இதில் ஒரு சில நம்பர்கள் நமக்கு கன்ஃபார்ம் நம்பராக கிடச்சிருக்கு. பட் அது என்ன நம்பர் அப்படிங்கிறதையும் பார்த்தலாம். சரிங்களா, கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். அப்படி விழுகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நம்ம தொடர்ச்சியாக வின்னிங் கொடுத்துட்டு தான் இருக்கா இல்லைன்னா சொல்லலாம். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் வேணால் நம்மளுடைய சேனல் நம்ம சேனலில் போய் நிறைய வீடியோஸ் இருக்குது, நீங்கள் பாருங்கள். எல்லாத்துலையும் நம்ம எப்படி வின்னிங் கொடுக்குறோம் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். அது போக நான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு காரணம் நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கு தான், நீங்கள் கொடுக்குற சப்போர்ட், நீங்கள் கொடுக்குற அன்பு ஆதரவு வந்து எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்குது. ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க, வேறு ஒன்றும் பண்ண வேண்டாம். சரிங்களா, அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்கள் என்னென்ன அப்படிங்கிறதே பார்த்துருவோம். ஏன்னா ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுப்பாங்கன்னா மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் தான் கொடுப்பாங்க. சரிங்களா, அதில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் பெண்டிங் நம்பர் வைஸாகவே நமக்கு இன்றைக்கி சி போர்டு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. அது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுங்கள். சரிங்களா, அதே மாதிரி A board, B board, C board ஏதாவது நீங்கள் ஏதாவது ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் யோசிச்சு வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த நம்பர் கையில் எடுத்து வச்சிருக்க நம்பர் வந்து உங்களுக்கு எப்படி பெண்டிங் சார்ட்டில் மேட்ச் ஆகுது அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணலாம். கொஞ்சம் பொறுமையாக பெண்டிங் சார்ட்டை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். சரிங்களா? அதே மாதிரி A board B board C board பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் பதினஞ்சு, சி போர்டில் பன்னெண்டு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் உங்களுக்கு நாலு நாளாக இருக்குது, பி போர்டில் ஏழு நாளாக இருக்குது, பி போர்டில் சி போர்டில் மூணு நாளாக இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ஜீரோ தான். சரிங்க. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஒன்று, பி போர்டில் வந்து இருபத்தி ஒன்று, சி போர்டில் மூணு. மேக்ஸிமம் நாலு நம்பருக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்கணும்னு தான் எனக்கு தோணுது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் நான் தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? ஏன்னா நாலாம் நம்பருக்கான என்ன முகாந்திரம் இருக்குங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தி நா மூணு இல்லையா? இப்போ இதுக்கு நாலாம் நம்பர் செட் ஆகுமானா கண்டிப்பாக செட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்காத நம்பரை கொடுக்குறது தான் நான் கேஎலோட வேலை. சரிங்களா? அதான் நடக்க போகுது. சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ரெண்டு தான். அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பதினேழு, பி போர்டில் வந்து பன்னெண்டு, சி போர்டில் உங்களுக்கு இருபத்தி ரெண்டு. அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? அறுபத்தி நாலுங்கிற இந்த நம்பர் கட்டாயமாக வரணும். சரிங்களா? அதை எதிர்பார்க்குறோம், இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நாலாம் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு, சி போர்டில் பத்தொம்போது. சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏ பி போர்டு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் அஞ்சு தான். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் பதினெட்டு, சி போர்டில் பதிமூணு. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ ஏ போர்டில் இருபது, பி போர்டில் வந்து மூணு, சி போர்டில் ஒன்று. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. இதுலேருந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர்கள் என்னென்ன நம்பர்கள்னு பார்த்துட்டு இதில் வந்து மேட்ச் ஆகக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அறுபத்தி நாலு அப்படிங்கிற நம்பருக்கான மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. அது மாதிரி ஏதோ உங்கள் கணக்கில் வச்சிருக்கான்னு பாருங்கள். அதில் பெண்டிங் நம்பர் வைஸாக பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. மூணாம் ஆறாம் நம்பர் மூணு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அது மாதிரி அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ப ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பத்தொம்போது நாளாக சி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. ஒன்பதாம் நம்பர் ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர். இந்த பெண்டிங் நம்பர் பேஸாக எனக்கு என்ன ஆடுவாங்க அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் ஆடுவாங்க, அதில் பார்ப்போம் என்ன நம்பர். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோக்கான வாய்ப்புகள். இன்றைக்கி ஜீரோக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது, நீங்கள் தெளிவாக பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். ஜீரோ பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக அந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும் வரணும் தான் காமிக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. எனக்கு ஒரு சில நம்பர் சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்ன நம்பர் சி போர்டில் அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்தலாம். அது போக ப்ளஸ் வந்து ஒரு சில நம்பர்கள் நம்ம நேற்று கொடுத்ததில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்த நம்பர் மாற்றி கொடுத்தோமானா இல்லை, அதே சேம் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். ஆறு ரெண்டு நாலு ஒன்பது ஒன்று ஏழு இதை கொடுத்துருக்கோம். அதில் வந்து நமக்கு இங்கே வச்சாங்கன்னா எப்படி வைக்கணுவாங்கன்னு தெரியும். ஆறுநூற்றி ஐம்பதுன்னு வரலாம், இல்லை இரநூத்தி ஐம்பதுன்னு வரலாம். இங்கே வந்து வந்துச்சுன்னா கீழே வந்துச்சுன்னா நமக்கு நாலு நாலு அஞ்சு இங்கே வருது இல்லையா, அஞ்சு நாலு நாலுன்னு வருது இல்லையா. அதே மாதிரி நாலு நாலு அஞ்சு அஞ்சு நாலு அப்படிங்கிற நம்பர் வரும். நீங்கள் பாருங்கள், நாலு அஞ்சு அஞ்சுன்னு வந்துருச்சு இல்லையா? அதே மாதிரி இங்கே வந்து அஞ்சு அஞ்சுன்னு வந்துருச்சு. இங்கே ஒரு நாலு நம்பர் வைக்கிறாங்க, நாலு அஞ்சு அஞ்சுன்னு வந்துடும். சரிங்க, அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நேற்று நம்ம கொடுத்தோம் இல்லையா முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு, அதே தான் இன்றைக்கி ஆடிருக்காங்க, மாற்றி ஆடல. இங்கேருந்து முந்நூற்றம்பத்தஞ்சு, இங்கேருந்து முந்நூற்றம்பத்தஞ்சு. இங்கே பாருங்கள், மூணு அஞ்சு அஞ்சு மூணு அஞ்சு அஞ்சு மூ அஞ்சு அஞ்சு மூணு மூணு அஞ்சு அஞ்சு, அவ்வளோதான். எல்லா இடத்துலையும் இப்படி கிராஸில் பார்த்தாலும் உங்களுக்கு அதே தான் வரும், இப்படி நேரில் பார்த்தாலும் அதே தான் வரும், இப்படி பார்த்தாலும் அதே வரும். எல்லா இடத்துலையும் மூ முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு தான் நமக்கு மேட்ச் ஆகும். அதை தான் நம்ம நேற்று சொன்னோம், அதுதான் ஆடிக்கிறாங்க. அதே சேம் நம்பர் தான் இன்றைக்கி நம்ம கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே தான் கொடுத்துருக்கோம், கொஞ்சம் மாடிஃபை பண்ணி கொடுத்துருக்கோம், அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி போன வாரம் ஸ்ரீ சக்தி வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா எட்நூற்றி எழுபத்தி எட்டு தான் கொடுத்துருக்காங்க, எட்நூற்றி எழுபத்தெட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சார்ட்டுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடச்சிருக்குன்னா நூற்றி அறுபதுன்னு தான் போட்டிருப்பாங்க. ஆனால் நூற்றி அறுபதுங்கிறது இல்லை, தப்பாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க, நீங்கள் பார்த்துங்க. சரிங்களா? அது நீங்கள் தப்பு அதை நினச்சி ஓ போன வாரம் நூற்றி அறுபது கொடுத்துருக்காங்க, அதை வச்சு நீங்கள் எதுவும் கணக்கு போட்டுறாதீங்க. போன வாரம் அப்படி இப்போ அடிக்கவே கிடையாது, ஏழ்நூற்றி எண்பத்தி ஏழு தான் ஆடினாங்க. சரிங்களா? சரி, எட்நூற்றி எழுபத்தி எட்டு தான் ஆடினாங்க, மாற்றி ஆடினாங்க, நூற்றி அறுபது கிடையாது. நீங்கள் வேணால் சார்ட்டை வந்து ரெஃபர் பண்ணி பாருங்கள், அதை மாற்றி எழுதிக்கிறாங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு பார்த்துட்டோம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் அறுநூற்றி நாற்பத்தி ஒன்று, இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு, ஜீரோ ஐம்பத்தி ஏழு, அறுநூற்றி நாற்பத்தி அஞ்சு, நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, நான் ரெண்டு வாட்டி எழுதிட்டோமா? சரி, பரவாயில்ல. சரி, அறுநூற்றி நாற்பத்தி ஏழு, ஐநூற்றி ஆறு, எழுநூற்றி ஐம்பத்தி நாலு, எட்நூற்றி அறுபத்தி நாலு, முந்நூற்றி எழுபத்தஞ்சி. சரிங்களா? இந்த மாதிரி தான் வருது எனக்கு கணக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு பேசிக்காக கணக்கு வருது, மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருப்போம். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் கொடுக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது எனக்கு சி போர்டில் ஒரு சில நம்பர் கணக்கில் இருக்குது, அது என்ன நம்பருங்கிறதை பார்த்தலாம். அதை வச்சு நீங்கள் ஆடினா கூட ஓரளவுக்கு வின்னிங் எடுத்தலாம்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்ரீ சக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு கொடுத்தாங்க, நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு கொடுத்தாங்க. அடுத்து வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுன்னு கொடுத்தாங்க இல்லையா? இது ரெண்டு நம்பர் மேட்ச் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ட்ராவில் ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பர் மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏழாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக வரணுங்கிறது என்னோட கணக்காக இருக்குது. அந்த மாதிரி எதுவும் வந்தால் வச்சு எடுத்துங்களேன். ஏன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி இந்த ஏழாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது போக நமக்கு ட்ரையல் நம்பரில் வந்து நமக்கு ஏழ்நூறுன்னு கொடுத்துருக்காங்க. மேபி கொஞ்சம் டபுள்ஸுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. டபுள்ஸ் வர மாதிரி இருந்தால் என்ன மாதிரி வரும் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு அறுபத்தி நாலு நாற்பத்தி ஒன்று இருபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு ஜீரோ ஏழு ஐம்பத்தி ஏழு அறுபத்தி நாலு, அதே மாதிரி நாற்பத்தி அஞ்சு பத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டு அறுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலு நாற்பத்தி அஞ்சு எண்பத்தி ஆறு அறுபத்தி நாலு முப்பத்தி ஏழு, அதே மாதிரி எழுபத்தஞ்சு. சரிங்களா? இந்த மாதிரி தான் எனக்கு பேசிக்காக கிடச்சிருக்கு. இதில் உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு வந்து ரெண்டு நம்பருமே சேர்ந்து வந்துச்சு அப்படின்னா ரெண்டு நம்பர் வருது. ஏன்னா ஏ போர்டில் நம்ம பார்த்திங்கன்னா நமக்கு கொடுத்துருக்க நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் நம்ம என்ன கொடுக்குறோம்னா ஆறாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் கொடுக்குறோம். அதே மாதிரி சி போர்டில் என்ன கொடுத்துருக்கோம், ஏழாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்கோம். இப்போ இதுல இருந்து புரியுதா உங்களுக்கு எப்படி டபுள்ஸ் வந்தால் அப்படி வரும்னு? இதோட பவர் இதோட பவர் ரெண்டு ஒன்று தான், இதுவும் இதுவும் ஒன்று தான். அப்படி எப்படி அப்படி வச்சு நீங்கள் ப்ளே பண்ணி அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். அப்படி வச்சு கூட ப்ளே பண்ணி பார்க்குறது தான் பார்க்கலாம். சரிங்க, டபுள்ஸ் வந்தால் இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கிறது தான் கணக்கு. ஆறு ஆறுன்னு ஆறு ஆறுன்னு வரலாம், இல்லை ஒன்று ஒன்றுன்னு வரலாம், ஏழு ஏழுன்னு வரலாம், ரெண்டு ரெண்டுன்னு வரலாம். இந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? வந்தால் இந்த ரெண்டு நம்பருக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. அதனால தான் நம்ம ரெண்டு நம்பரையுமே இப்படி மாற்றி மாற்றி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஒன்று ஒன்று அதே மாதிரி இங்கே வந்து இப்போ ஆறு ஆறு, அதே மாதிரி ரெண்டு ரெண்டு ஏழு ஏழு இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி டபுள்ஸ் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்க. இல்லைங்க நீங்கள் எனக்கு சொன்ன மாதிரி நான் இப்படி தான் கணக்கு எடுத்து வச்சுருக்கிறேன் அப்படின்னு ஒரு சில பேர் எடுத்து வச்சுருப்பீங்க இல்லையா, அவங்களுக்காக கொடுக்குறேன். நீங்கள் எல்லோரும் நீங்கள் இப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள. ஒரு சில பேர் நம்ம இல்லைங்க டபுள்ஸ் பிடிக்கிறது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சிருவாங்க அப்படி நினைக்கிறவங்க, எனக்கு நான் என்னுடைய மனசில் ஒரு சில நம்பர்கள் இருக்குங்க, நீங்கள் சொல்லுங்கள் அந்த நம்பரை நான் மேட்ச் ஆகுதான்னு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதை தான் நான் தெளிவாக சொல்கிறேன். இது மாதிரி நீங்கள் டபுள்ஸ் செட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் எடுங்க. இப்போ இன்றைக்கி நான் அடிச்சதில் மூணு மூணுன்னு ஏ போர்டில் மூணு சி போர்டில் மூணு அடிச்சதில் அந்த மாதிரி தான் சொல்கிறேன் நான். அதே மாதிரி போன டைம் அஞ்சு அஞ்சுன்னு அடிச்சதில் மேலே அஞ்சு அஞ்சுன்னு அடிச்சது, ஏ போர்டு அஞ்சு சி போர்டு அஞ்சு, சரிங்களா, அப்படி அடிச்சது. அதே மாதிரி இங்கே மூணு அப்படி கொடுத்தாங்க. அந்த மாதிரி கொடுத்து அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, இங்கே மூணு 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 அஞ்சு இப்படி தான் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், மாற்றியாக கொடுத்துருக்காங்க இல்லை, இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அஞ்சு மூணு அஞ்சு மூணு அஞ்சு அஞ்சு மூ அஞ் மூணு அஞ்சு மூணு, அவ்வளோதான். இதை வச்சு தான் நம்ம என்ன சொன்னோம்னா இங்கேருந்து எடுத்தாலும் இங்கேருந்து எடுத்தாலும் இப்படி எடுத்தாலும் ஐநூற்றி முப்பத்தி மூணு தான் வரும், ஐநூற்றி ஐம்பத்தி மூணு தான் வரும் அப்படின்னு சொன்னேன். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது மாதிரி மேட்ச் ஆயிடுச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.